அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Sifan A G M channel ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய நாள் ஜப்பான் அசிகாக்காவுடைய பேசி இமாம் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களோடு ஒரு சில வார்த்தைகளோடு இணைந்து கொள்வதற்கு காத்திருக்கிறோம். அஹ், கபீர் மௌலவி அஹ், இந்த பள்ளிவாசலுடைய பேசி இமாமாக இருக்கிறார்கள். அவர்களோடு அஹ், சிறிய ஒரு அறிமுகம். அஸ்ஸலாமு அலைக்கும் மௌலவி.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம் ஒன்று தாருங்கள்.
குருநாகல் மடிகை இந்தியாவை பிறப்பிடமாக கொண்டவர்.
ம்ஹும்.
கொழும்பு மர்க்கஸிலே கல்வி கற்றேன்.
ம்ஹும்.
அதற்கு பின்னால் கட்டுக்கலை ஜும்மா பள்ளிவாசலில் ஒரு வருடம் கடமை புரிந்து, அதற்கு பின்னால் மீசானியாவிலே கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்கள் குர்ஆன் மனன பிரிவிலே ஆசிரியராக உஸ்தாதாக கடமையாற்றினேன். அதற்கு பின்னால் மடவளையில் மூன்று வருடங்கள் பள்ளியில் பேஷிமாமாக மடவளை ஜும்மா பள்ளியிலே கடமையாற்றி, அதற்கு பின்னால் ஜப்பானுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஜூன் மாதம் இந்த ashikaga மஸ்ஜிதிலே வந்து இணைந்தேன். மாஷா அல்லாஹ், அல்லாஹுடைய உதவியினால் இன்று வரை ashikaga மஸ்ஜிதிலே இமாமாக கடமை புரிந்து கொண்டிருக்கின்றேன்.
நிச்சயமாக இந்த அஷிகாக்காவுடைய இந்த மஸ்ஜித்து ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகவே கருதப்படுகிறது. அஹ் அந்த வகையிலே அஹ், நீங்கள் வருகின்ற பொழுது இருந்த அந்த சனத்தொகை தொழுகையுடைய அஹ், அளவும் தற்போதைய தொழுகையுடைய மக்களுடைய வரவும் எப்படி இருக்கிறது?
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய உதவியினால் வரக்கூடிய நேரத்திலே ஒரு சிறிய தொகையினர் தான் மஸ்ஜிதுக்கு சமூகம் அளித்தார்கள். அந்த நேரம் மக்களும் ஒரு குறுகிய ஒரு அளவுதான் வட்டத்திலே வசித்து வந்தார்கள். மாஷா அல்லாஹ், காலப்போக்கிலே மக்களும் அதிகமாக இந்த இடத்துக்கு வந்து சேர ஆரம்பித்தார்கள். குறிப்பாக இந்த இடத்திலே கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக இங்கே வேலை செய்கின்றார்கள். அதே போன்று இங்கு வசிக்கின்றார்கள்.
ம்ஹும்.
அதே போன்று பள்ளிக்கு வரக்கூடியவர்களும் இப்பொழுது அதிகமாக இருக்கின்றார்கள். ஒவ்வொரு வருடமும் நாம் இலங்கையிலிருந்து ஹாஃபில்களை அதே போன்று சொற்பொழிவாற்றக்கூடியவர்களை அழைத்து இங்கு பல கட்டங்களிலே நாம் மக்களுக்கு நல்ல பல விடயங்களை நாம் வழிகாட்டி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த மஸ்ஜிதுக்கு இலங்கையை சேர்ந்த ஷேக் யூசுப் முஃப்தி அவர்கள், அதே போன்று ஷேக் அப்துல் ஹாலிக் ஹசரத் அவர்கள், அதே போன்று என்னுடைய நானாவாகிய எச் உமர்தீன் ரஹ்மானி அவர்கள், அதே போன்று ம முபாரக் மௌலவி போன்ற பல பெயர்கள் காலத்திலே இப்பொழுதும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளைக்கு முன்னைய நாள் மூன்று நாள்கள் ஷேக் அப்துல் ஹாலிக் தேவ்பந்தி ஹசரத் அவர்களை அழைத்து அவர்கள் மக்களுக்கு நல்ல பல விடயங்களை எத்தி வைத்தார்கள். அதை போன்று உபதேசித்து சென்றார்கள்.
தொடர்ச்சியாக இணைந்திருக்கிறோம். குறிப்பாக அந்த பள்ளிவாசலை பொறுத்தளவிலே அதிகமான ஜமாத்தினர் இங்கே கலந்து கொள்கின்றார்கள். அதே போன்று வெளிநாட்டிலிருந்து ஜமாத்துகள் வருகிறது இல்லையா ஹசரத்?
ஓ,
இறுதியாக நான் நினைக்கிறேன் இந்தோனேஷியா ஜமாத் கூட வந்திருந்தது. ஆகவே ஆ ஆஹா
இந்தோனேஷியாவிலிருந்து நாலு பேர்கள் கொண்ட ஜமாத் இங்கு வந்து மூன்று நாள் எங்கள் மஸ்ஜிதிலே தங்கி மக்களை சந்தித்து சில ஞாபகமூட்டல்களை செய்துவிட்டு சென்றார்கள்.
ம் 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 ம்
அதே போன்று இதற்கு முன்னால் அரபு நாடுகளிலிருந்து, அதே போன்று சவுத் ஆப்பிரிக்காவுடைய ஜமாத், இன்னும் பல நாடுகளுடைய ஜமாத் இங்கு அடிக்கடி வந்து செல்வது வழமையாக இருக்கிறது.
தொழில் நிமித்தமாக இலங்கை திருநாடு, இந்தியா, அதே போன்று அந்த நாடுகளிலிருந்து தொழில் நிமித்தமாக வந்துகின்றவர்கள் கூட ஜமாத்து பணியில் ஈடுபடுகின்றார்கள் இல்லையா ஹசரத்?
ஆம், நாம் சென்ற வாரம் சென்ற மாதம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பேர்கள் கொண்ட ஒரு ஜமாத் இங்கிருந்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கிலோமீட்டருக்கு அப்பால் சென்று அங்கு சிபாக்கு சென்று இரண்டாக பிரிந்து ஜமாத் நாங்கள் அங்கு வேலை செய்துவிட்டு வந்தோம்.
ம் ம் ஷிபா ஷிபாக்கா போனோம். ம் ம் நிச்சயமா. ம் ம் நிச்சயமாக இந்த இந்த ரமலானை பொறுத்தளவிலே இந்த ரமலானுடைய விசேட ஏற்பாடுகள், பள்ளிவாசலூடாக துவா பிரார்த்தனைகள், பயான்கள் ஏதாவது திட்டமிடப்பட்டிருக்கிறதா?
அவ்வாறு நாம் அதற்காக வேண்டி இலங்கையிலிருந்து மௌலவி ஷேக் ஹஃபீம் ஹசரத் அவர்களை நிர்வாகத்தினூடாக மஸ்ஜிதுக்கு அழைத்திருக்கின்றார்கள் தொழுவிப்பதற்காக வேண்டியும்.
ம் ம் ம்
அதே போன்று ஒவ்வொரு நாளும் நீண்ட நேரம் உபதேசங்கள் செய்ய முடியாது. அதனால் மக்கள் வேலைக்கு செல்ல இருப்பதனால் குறைந்தது முப்பது நிமிடங்களாவது மக்களுக்கு ஒவ்வொரு நாளும் சில விடயங்களை ஞாபகப்படுத்துவதற்காக வேண்டி ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
உபன்யாசங்கள். நிச்சயமாக பரமதையான ஒரு விடயத்தை பற்றி பேசியிருக்கிறோம். குறிப்பாக Sifan agm சேனலூடாக இன்றைய ஜப்பான் ashikaga மஸ்ஜிதினுடைய பேசிமா மதிப்புக்குரிய அஷேக் கபீர் ஷேக் அவர்களோடு இப்பொழுது நாங்கள் இதுவரை நேரம் இணைந்திருந்தோம். பெருமதியான பல விடயங்கள், பல வீடியோ சேனல்கள் தொடர்ச்சியாக Sifan agm சேனலூடாக வர காத்திருக்கிறது என்ற விடயத்தை கூறிக்கொண்டு ஜப்பானை பற்றி நாங்கள் குறிப்பிட வேண்டும். நன்றிகள், வாழ்த்துக்கள் ஹஸ்ரத், ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
பாரக்கல்லாஹ்.
அந்த ஜப்பானை பற்றி நான் சில விடயங்களை குறிப்பிட்டாக வேண்டும். நானும் வந்து ஒரு வருடமாகிறது. குறிப்பாக ஜப்பானை பொறுத்தளவிலே பாதையிலே வாகனங்களை செலுத்துவதென்பது மிகவும் இலகுவான காரியம்தான். இருந்தாலும் நாங்கள் அவருடைய சட்டத்திட்டங்களை கடைபிடிக்க வேண்டும். அதே போன்று நான் இங்கே கண்ட சில ஆச்சரியமான விடயங்களை பற்றி நான் கூற வேண்டும். குறிப்பாக இங்கே மக்கள் சட்டத்தை மிக கவனமாகவும் நிதானமாகவும் விசுவாசித்தும் மக்கள் சட்டத்தை கருத்தில் கொண்டு நடந்து கொண்டிருக்க நடந்து கொள்கின்றார்கள். அதே போன்று இங்கே பாதையிலே உங்களுக்கு தெரியும், பெலஸ்தீன் குரோஸ் என்றால் பெலஸ்தீன் குரோஸ் ஊடாக மாத்திரமே மக்கள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏனைய நாடுகளை பார்க்கின்ற ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது அந்த ஏனைய நாடுகளில் இருக்கின்ற மக்களுடைய செயற்பாடுகளை விட ஜப்பானை பொறுத்தளவிலே பல விடயங்களை, ஆச்சரியமான விடயங்களை நான் காணக்கூடியதாக இருந்தது. மக்களுடைய ஒபீடியன், அதாவது நடவடிக்கைகள், நடத்தைகள், செயற்பாடுகள் எல்லாமே மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்றாகவே காணப்படுகிறது. அதே போன்று நேர சுசியிலே மிகவும் கவனமாக இருக்கிறார்கள். ஒரு வினாடியை, நிமிடத்தை கூட மக்கள் மிகவும் நேசித்து நேரத்துக்கு செயற்படக்கூடிய ஒரு தன்மையை இந்த மக்கள் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று இன்னும் சில விடயங்களை பற்றி கூற வேண்டும். மக்கள் மற்றவர்களுடைய விடயங்களில் தலையீடு செய்வதில்லை. ஆகவே தனக்கென்று தனிப்பாணியினை மக்கள் கொண்டு தங்களது வேலைகளில் மிகவும் கவனமாகவும் கச்சிதமாகவும் செய்வதை ஜப்பானிய மக்கள் செய்வதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று இன்னும் சில விடயங்களை பற்றி கூற வேண்டுமாக இருந்தால் ஜப்பானுடைய காலநிலையை பொறுத்தளவில் அவ்வப்போது காலநிலையில் பல மாற்றங்கள் ஏற்படுகிறது. இன்றைய நாள் குளிர் குறைவாக இருக்கிறது, நாளை நாள் குளிர் அதிகமாக இருக்கும் என்பதாகவே காலநிலை சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய நாள் பார்க்கின்ற பொழுது நேற்றைய நாள் கடுமையான ஒரு கூதல் காணப்பட்டது, காற்றுடன் கூடிய ஒரு ஒரு காலநிலை தென்பட்டது. அதே மாதிரி சில நாட்களுக்கு முதல் இங்கே யுக்கி பெய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இப்படியாகவே காலநிலையில் பல மாற்றங்கள் அவ்வப்போது இடம்பெற்று கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நான் வந்த பிற்பாடு சில விடயங்களை அவதானித்த விடயங்களில் மற்றொரு விடயம் ஜிசும் என்று சொல்வார். ஜிசும் என்றால் நிலநடுக்கம். இந்த நிலநடுக்கம் அவ்வப்போது வந்து கொண்டே செல்லும். ஆகவே அதுக்கேற்றால் போல் எங்களுடைய மக்களுடைய, ஜப்பானிய மக்களுடைய அந்த வீடுகள், கட்டடங்கள், அமைப்புகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கு ஏற்றால் போல் தான் அவர்களுடைய இந்த கட்டட ஏற்பாடுகள் வித்திடப்பட்டிருக்கிறது. அதனால் சேதங்கள் மிக குறைவாக இருக்கிறது. ஆனால் இந்த ஜப்பானில் ஏற்படுகின்ற இந்த நிலநடுக்கம் ஏனைய நாடுகளில் ஏற்பட்டு ஏற்பட்டால் அதனுடைய பாரிய தாக்கத்தை அது ஏற்படுத்தும். ஆனால் இங்கே இருக்கின்ற இந்த டெக்னாலஜி சிஸ்டம் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இங்கே பாதிப்புகள் ஒப்பீட்டளவில் மிக மிக குறைவாகவே காணப்பட்டிருப்பதை அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக இந்த Sifan agm சேனலூடாக நிறைய விடயங்களை நாங்கள் உங்களுக்காக தந்து கொண்டிருப்போம். தொடர்ச்சியாக இணைந்திருந்த அத்தனை உறவுகளுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.